ராகுல் என்பவர் அந்த ஊரிலே பெரிய பணக்காரராக இருந்தார். ஆனால் அவருடைய தம்பி தாமுவோ அந்த ஊரில் பரம ஏழையாக வாழ்ந்து கொண்டிருந்தார். அவருடைய தந்தை இறந்தபோது தாம் சேர்த்து வைத்திருந்த செல்வத்தை சம பங்காக்கி தமது மக்கள் இருவருக்கும் கொடுத்தார். ஆனால் தந்திரசாலியான ராகுல் அப்பாவி தாமுவுக்கு கிடைத்த செல்வத்தை மோசடி செய்து அபகரித்து கொண்டு அவரை ஓட்டாண்டியாகவே வாழ விட்டுவிட்டார். ஒரு நாள் ராகுல் வியாபார விஷயமாக அயலூர் சென்றிருந்தார். திரும்பி வரும்போது அதிகம் நேரமாகிவிட்டது. தாம் ஏறி வந்த குதிரையை எவ்வளவு வேகமாக துரத்தியும் இருட்டுவதற்குள் ஊர் வந்து சேர முடியவில்லை. இருட்டாகி விடவே வழியில் தென்பட்ட ஒரு பாழடைந்த சத்திரத்தில் இரவை பொழுதை கழித்துவிட்டு காலையில் ஊருக்கு போகலாம் என்று திட்டமிட்டு குதிரையை விட்டு இறங்கி அதை மரத்தில் கட்டிவிட்டு சத்திரத்தில் திண்ணையிலே வந்து படுத்தான் ராகுல். அப்பொழுது திண்ணைக்கு உயரே இருந்த கூரை பக்கமிருந்து
ஏ மனிதா, ஏ மனிதா
என்று யாரோ அழைக்கும் குரல் கேட்டது. திடுக்கிட்ட ராகுல், யாரது என்று திகைப்போடு கேட்டான்.
மனிதா, போடட்டுமா? கீழே போடட்டுமா?
என்று மறுபடியும் குரல் ஒலி எழுந்தது. ராகுலுக்கு திகில் ஏற்பட்டது. அது மனித குரல் அல்ல, பேய் பிசாசு போன்ற ஏதோ ஒன்றுதான் பேசுகிறது என்று யூகித்து கொண்டான்.
மனிதா, போடட்டுமா? கீழே போடட்டுமா?
என்று மீண்டும் குரல் ஒலி ஏற்பட்டது. ராகுலின் உடல் கிடுகிடுவென நடுங்கத் தொடங்கியது. இனி இங்கிருந்தால் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுவிடக்கூடும் என்று அஞ்சினான். திண்ணையை விட்டு எழுந்து ஓடி சென்று கட்டியிருந்த குதிரையை அவிழ்த்து அதன் மீது ஏறி ஊரை நோக்கி ஓடி சென்றான். தப்பித்தோம் பிழைத்தோம் என்று வீட்டில் இறங்கி ஓடி சென்று படுக்கையில் படுத்து கொண்டான். அவனுடைய இருதயம் படபடவென அடித்து கொண்டது. கொஞ்ச நேரம் தாமதித்திருந்தால் பேய் ஏதாவது தலையில் போட்டு ஆளை கொன்றிருக்கும் என்று நிம்மதி பெருமூச்சு விட்டான். கடவுள் அருளால் தான் காப்பாற்றப்பட்டோம் என்று எண்ணி மகிழ்ச்சி அடைந்தான். இரவில் அவனுக்கு நெடுநேரம் வரை உறக்கம் வரவே இல்லை. தூங்குவதற்கு கண்ணை மூடினால்
போடட்டுமா? போடட்டுமா?
என்ற குரல் அவன் காதில் விழுவது போலவே இருந்தது. பிறகு எப்படியோ அதிகாலை நேரத்தில் உறங்கிவிட்டான்.
காலையில் படுக்கையை விட்டு எழுந்தபோது அவனுக்கு ஒரு அருமையான யோசனை ஒன்று தோன்றியது. தம்பி தாமுவின் சொத்துக்களை அவன் வஞ்சகமாக அபகரித்து கொண்டான் அல்லவா? என்றா ஒரு நாள் தாமு உண்மையை தெரிந்து கொண்டு பஞ்சாயத்தை கூட்டி தன் பங்கு சொத்துக்களை பிடுங்கிக் கொள்வானோ என்ற அச்சம் அவன் உள்ளத்தில் எப்போதும் இருந்து கொண்டே இருந்தது. முதல் நாள் இரவு சத்திரத்தில் ஏற்பட்ட அனுபவத்தை நினைத்து கொண்டு அவனுக்கு ஒரு யோசனை தோன்றியது. தாமுவை தந்திரமாக இரவு நேரத்தில் அந்த சத்திரத்துக்கு அனுப்பி வைத்தால் அங்கு இருக்கும் பேய் அவனை கொன்றுவிடும், பழி தன்னை சேராது என்று எண்ணினான். அதற்கு ஒரு தந்திரமும் செய்தான். மறுநாள் பகல் பொழுதில் சிறியதோர் பணப்பையை அந்த சத்திரத்து திண்ணையில் ஒரு பக்கமாக போட்டுவிட்டு உடனே அங்கிருந்து சென்றான். அன்று மாலை இருட்டும் சமயம் தம்பி தாமுவை வீட்டுக்கு அழைத்தான். தாமு வந்ததும் அவனை நோக்கி, தம்பி, நேற்று இரவு வியாபார விஷயமாக அயலூர் சென்று திரும்பிய சமயம் நேரமாகிவிட்டதால் வழியில் இருக்கும் சத்திரத்தில் இரவை கழித்துவிட்டு வந்தேன். வரும்போது என்னுடைய பணப்பை ஒன்றை தவற விட்டுவிட்டேன். அந்த பையில் இருக்கும் பணத்தை பற்றி நான் கவலைப்படவில்லை. அதனுள் தஸ்தாவேஜுகள் உள்ளன. அவை காணாமல் போய்விட்டால் வியாபார விஷயத்தில் பல சிக்கல்கள் ஏற்படக்கூடும். நீ சற்று சிரமம் பார்க்காமல் இப்பொழுதே சென்று எடுத்து வந்துவிட முடியுமா என்று கேட்டான். அண்ணா, இரவு நேரமாகிவிட்டதே, காலையில் போகக்கூடாதா என்று வினாவினான் தாமு. இப்பொழுதே ஒரு நாள் ஆகிவிட்டது. இன்னும் தாமதித்தால் பை அங்கு இருக்குமாவே என்பது சந்தேகம். உனக்கு போக சிரமமாக இருந்தால் நானே போய் வந்து விடுகிறேன் என்று கோபம் அடைந்தது போல் கூறினான் ராகுல். அண்ணா, சிரமத்தை பார்க்கவில்லை, வீடு திரும்பும்போது நேரமாகிவிடுமோ என்று பார்த்தேன் என்று கூறினான் தாமு. இரவு ஏன் திரும்ப வேண்டும்? அங்கே சத்திரத்தில் திண்ணையை படுத்து உறங்கிவிட்டு காலையில் வரலாமே, அது ஒன்றும் மோசமான இடமில்லை என்றான் ராகுல். தாமு போய் வர சம்மதம் தெரிவித்தான். அன்று இரவு தம்பியை தனது வீட்டிலே உணவு உண்ண சொன்னான். பிறகு ஒரு நல்ல குதிரையை தேர்ந்தெடுத்து கொடுத்து சென்று வருமாறு கூறினான். தாமு இரவு நெடுநேரத்துக்கு பிறகு சத்திரத்தை அடைந்தான். தன் அண்ணன் சொன்ன அடையாளத்தை வைத்து திண்ணையில் வைக்கப்பட்டிருந்த பணப்பையை எடுத்துக்கொண்டான். பிறகு அதை மடியிலே வைத்து கட்டிக்கொண்டு திண்ணையிலே படுத்து உறங்க முற்பட்டான். திடீரென்று
மனிதா, ஏ மனிதா!
என்ற குரல் கேட்டது. தாமு ஒரு தைரியசாலி, தெய்வ நம்பிக்கை உள்ளவன். தெய்வம் எந்த நிலையிலும் தன்னை கைவிடாது என்று நம்புபவன். அதனால் அந்த குரலை கேட்டு அவன் பயப்படவில்லை.
என்னை நீ மனிதா என்று அழைப்பது எனக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளது. ஏனென்றால் இந்த உலகத்தில் என்னை யாருமே மனிதனாக நினைப்பதில்லை. என்னை எதற்காக அழைத்தாய் என்று சிரித்துக்கொண்டே கேட்டான்.
மனிதா, ஏ மனிதா, நான் போடட்டுமா? போடட்டுமா?
மறுபடியும் அந்த குரல் கேட்டது. அப்படி என்னத்தை போட போகிறாய்? போடுகிறதை என்னை கேட்டுக்கொண்டுதான் போட வேண்டுமாக்கும். நீ எதை போட்டாலும் சரி, எனக்கு ஒரு கவலையும் இல்லை என்றான் தாமு. பொத்து நின்று தாமுவின் மார்பு மீது ஏதோ ஒரு பை விழுந்தது. அந்த பையை வெளியிலே எடுத்து சென்று நிலா ஒளியில் பிரித்து பார்த்தான் தாமு. பை நிறைய தங்க காசுகள் இருந்தன. லட்சக்கணக்கில் மதிப்பு கூடிய தங்க காசுகள் அவை. இறைவனாக பார்த்து தனது துயரம் தீர்க்க உதவி புரிந்திருக்கிறார் என்று எண்ணி தாமு மகிழ்ச்சி அடைந்தான். அந்த குரலுக்கு நன்றி தெரிவித்தான். இரவு பொழுதையும் அங்கே கழித்துவிட்டு காலையில் எழுந்து குதிரை மீது ஏறி ஊருக்கு புறப்பட்டான். அண்ணன் இல்லத்தை அடைந்ததும் அவர் விட்டு வந்த பணப்பையையே அவரிடம் கொடுத்துவிட்டு இரவு அங்கு நடைபெற்ற அதிசய நிகழ்ச்சியும் கூறி தனக்கு கிடைத்த பணப்பையையும் காண்பித்தான். ராகுல் பணப்பையை வாங்கி பிரித்து பார்த்தான். உண்மையிலே நல்ல மதிப்புடைய தங்க காசுகள் அவை. பொறாமை உணர்வு கொண்ட ராகுல் அவனால் வயிற்றெரிச்சலை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. போலி புன்னகையுடன் தங்க காசு பையை கொடுத்து தம்பியை அனுப்பிவிட்டு ராகுல் யோசித்தான். ம், அன்றைய தினம் நாம் பயந்து வந்து விட்டதால் ஏமாந்து விட்டோம். இன்று இரவு எப்படியாவது அங்கு சென்று நிறைய தங்க காசுகளை பெற்று வர வேண்டும் என்று தீர்மானித்து கொண்டான். அன்றிரவு சீக்கிரமாக உணவு உட்கொண்டான். பிறகு வெறும் குதிரை மீது செல்லாமல் ஒரு குதிரை வண்டியையே பூட்டச் சொல்லி அதில் ஏறி அமர்ந்து சென்றான். தம்பியை விட பல மடங்கு அதிகமாக தங்க காசுகளை பெற்றால் அவற்றை குதிரை வண்டியில் கொண்டு வர முடியாதல்லவா? அதனால் தான் வண்டியில் சென்றான். சத்திரத்தை அடைந்த வண்டியை நிறுத்தி குதிரையை அவிழ்த்து ஒரு மரத்தில் கட்டிவிட்டு திண்ணையில் வந்து படுத்தான் ராகுல். எதிர்பார்த்த மாதிரி
ஏ மனிதா, போடட்டுமா? போடட்டுமா?
என்ற குரல் ஒலி கேட்டது. தாராளமாக போடு. சின்ன பையாக இருந்தால் பலனில்லை. வண்டியில் எடுத்து செல்ல தக்க அளவு தங்க காசுகள் அடங்கிய பெரிய மூட்டையாக போடு என்று உற்சாகத்துடன் கூறினான்.
மூட்டை எப்பொழுது விழும் என்று ஆவலோடு எதிர்பார்த்தவாறு மேலே பார்த்த வண்ணம் படுத்து கிடந்தான் ராகுல். திடீரென்று பொத்துனென்று ஒரு ஓசையுடன் பெரிய மூட்டை ஒன்று அவன் மார்பில் விழுந்தது. அந்த பெரிய மூட்டையில் இருந்ததெல்லாம் அசல் தங்க காசுகள் தான். அதில் சந்தேகமே இல்லை. ஆனால் அவனுடைய பேராசையால் அந்த தங்க செல்வத்தை எடுத்து செல்ல ராகுலால் முடியவில்லை. மிகவும் கடினமான தங்க காசுகள் நிரம்பிய பெரிய மூட்டை அவன் மார்பில் விழுந்த கணமே காயங்களோடு அவன் இதயம் பாதித்தது. மிகுந்த வலியுடன் துடித்தான். தப்பித்தோம் பிழைத்தோம் என்று அந்த இடத்தை விட்டு ஓடி சென்று விட்டான். அதன்பின் பேராசை கொண்ட ராகுலின் வாழ்க்கை மருத்துவமனையிலே கழிந்தன. நல்ல பண்பும் அன்பும் உடைய தாமுவின் வாழ்க்கை மிக சிறப்பாக இருந்தது. அந்த ஊரிலே மிகப்பெரிய பணக்காரனாக வாழ்ந்து வந்தான். ஊர் மக்களுக்கு பல உதவிகள் செய்து அவனும் மிக சந்தோஷமாக வாழ்ந்து வந்தான். பொறாமை கொண்டவன் வாழ்வையே இழப்பான். பொறுமை கொண்டவன் வாழ்வில் சிறப்பான்.